Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடே எதுவுமா எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க போவாங்க. vlog continue பண்ணி பார்க்கலாம். ஃப்ரைடே மார்னிங் வந்து ஒரு 6:30க்குலாம் எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ரித்வினுக்கு மட்டும்தான் லஞ்ச் பேக் பண்ணணும் அப்படின்றனால சிம்பிளாக வந்து பருப்பு சாதம் செஞ்சுக்கலான்ட்டு தான் செய்ய போகிறேன். தம்பிக்கு பருப்பு சாதம் அப்படின்னம்னாவே அவன் வந்து எக்கு கேட்பான். பட் வந்து நான் ஃப்ரைடே இதுமா எக்கு செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு செய்யலை. தம்பி எனக்கு அதே போதுமா அப்படின்னு சொல்லிட்டான். மதியம் தான் மணி வருவார். ஸோ வந்து அவருக்கு வந்ததுக்கப்புறம் சமைச்சிக்கலான்ட்டு தான் ஒரு ஐடியா. இன்றைக்கி வந்து இதை பருப்பு கடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அது பருப்பு கடையிறது மேக்ஸிமம் நம்ம டக்குன்னு வந்து செஞ்சிருவோம்ல, அதனால் கொஞ்சம் லேசியாக வந்து என்னோடய வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரித்வீனும் பாப்பாவும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ரித்வீனுக்கு வந்து காது வலி இப்போ தான் கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. அந்த ஒரு நீர் கோர்த்தது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கான், பெயின் இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு இருந்தான். சரி தூங்கட்டும், நம்மளும் ஒரு 7:50க்கு எடுத்து எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன்.
ஏ அம்மா, குட் மார்னிங்மா. சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எந்திரிச்சு இங்கே வந்துட்ட. தங்கக்குட்டியே, என்ன கோவம்? வா, இன்னைக்கு சவுண்டு கேட்குது. அந்த பேப்பா நில்லு நில்லு.
ரித்வினையும் ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டு வந்ததுக்கப்புறம் பெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து க்ளீன் பண்ண போகிறேன். மகிழ் இன்றைக்கும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டாச்சு. பாப்பா வெளியே போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் மழை காலம் கொஞ்சம் குளிர் அடிக்குது அப்படின்றனால பெட்டுக்கு மேலே இந்த கவரையுமே எடுத்து வந்து பொத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படியே சுருட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்றனால பெட்டுக்கு மேலே அந்த கவரையும் வந்து போடாமல் இருக்கேன். எனக்கு ரித்வினை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க என்னோடய வீட்டில் இருக்க மற்ற வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவேன். சில பேர் வந்து ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிற உமன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா சைமன்டேனியாக அப்போயே இருக்க எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் கொஞ்சம் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்றனால பிள்ளைங்களை அனுப்பி விட்டுட்டு ரிலாக்ஸாக செய்கிறேன். அப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம வேலையை எல்லாமே முடிச்சு எடுக்கிறக்கே வந்து 11 மணி ஆயிரும். வீட்டில் மகிழினி மாதிரி வேறு இன்னொரு குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளும் சாப்பிட்டுட்டு நம்ம வேலையெல்லாம் பார்ப்போம். மணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 10 o'clockலாம் வந்துட்டார்.
காய்ச்சல் அடிக்குதுல.
அதான் உனக்கு காய்ச்சல் அடிக்குதா? ஐயோ, பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வந்தால் அப்புறம் எப்படி தாங்குங்க, யோசிச்சு பாரு. மணிக்கு காய்ச்சலுங்க. எங்க மூஞ்சியை காட்டு,
முடி வெட்டணும்.
அப்புறாணியாக காட்டுறியே.
பவித்ராங்க அப்பா வந்து பழனிக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிள்ளைங்களுக்காக பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் கொண்டு வந்து பவித்ரா வந்து கொடுக்க வந்திருந்தா. பாப்பாவுக்கு வந்து கிச்சன் செட்டும் ரித்வினுக்கு வந்து ஜேசிபியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து வாங்கிட்டு வந்து வச்சோன்னு உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. மகியம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் சமைக்கிறேன், இதில் டீ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ம்.
இது நான் மடிக்குவேன், இது நான் மடிக்குவேன், ரித்தனாவே கொட மாட்டேன்னு சொல்லி சண்டை கட்டுவேன்.
பாப்பா இது உனக்கு, இது ரித்தனாக்கு, இவனுக்கு கிருஷ்ணாக்கு ஜேசி.
திருசனே டாப்பாப்பா கழட்டி வச்சிருக்காருல.
அப்படியா?
ஏ மையம்மா கொடை அத்தையும் நீ நான் ஆடுவானா?
எத்த நீ மகனை கொடுத்தா நீ மகன்
நம்ம சோச்சி பேசி ஆடுவானா?
சோறாக்கி சாப்பிட்றியா?
மணி என்ன காய்ச்சன்னு சொல்லிச்சு மீனாக்கா.
காய்ச்சல் தான். உட்காந்து விளாடுறாங்க. பாடுறா.
பாப்பா அத்தைக்கு டீ குடு.
வளர்த்தி மொழிது பெரிய
ஏ அத்தைக்கு ஒரு டீ கொடு, அப்பாவுக்கு ஒரு டீ கொடு பாப்பா.
அந்த தட்டை பிரிக்கணுமே.
ஆமா சமைக்கணும்ல.
அடுப்பு எடுத்து வை.
கிச்சா தாத்தா thanks அப்படின்னு சொல்லிட்டு ஸோ போய் சொல்லு. எங்காடி அவ thanks சொல்ல வந்திருக்காடியா மக. போய் சொல்லிட்டா போ. சோறாக்கி அப்பா கொடுத்துட்டியா?
அப்பாவுக்கு டீ கொடுத்தாச்சு.
அப்பாவுக்கு சோறாக்கி கொடுத்துருக்கு.
ஏசாமி,
ஜூஸு.
ஓ அது ஜூஸ் குடிக்கணுமா? குடு சாமி, குடு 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 குடு. ஆ
எதில் ஜூஸ் குடிக்கணும்?
ஆ கொண்ட எனக்கு கொடு. அஜிக்கு ஜூஸு.
டீ எதில் ஊற்றுவ?
ஆ ஆ டீ எப்படி இல்லை, டீ எப்படி ஊற்றி வச்சு கொடுக்கணும் தட்டில்?
சோறு சோறு எதில் ஆக்குவ?
ஏ அது சோறு சரி, டீ எப்படி கொண்டு வந்து கொடுப்பா அஜிக்கு?
சரி தாத்தா கொடு, தாத்தா டீ கொடு. தாத்தா
இந்த தாத்தா வர டீ கொடுத்துரு. போ போ, டீ எடுத்துட்டு போ.
ஏனே
இந்தா இந்த டீ கொடு.
ஏன் நீர் மொப்பம் கொடுக்க மாட்டியா நீ?
இங்கே எங்கள் பாப்பா டீ கொண்டு வருது.
சரி சரி, ரொம்ப சேட்டை பண்ணதுனா போய் தண்ணி திறந்து விடணும், போய் ஏறு போய் திறந்து.
இன்றைக்கி ஒரு பல்க் ஆர்டர் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த ஆர்டர் வந்து எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துபாய்க்காக தான் பேக் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இன்டர்நேஷ்னல் ஆர்டர்ஸில் இதோட வந்து செகண்ட் டைம் வந்து ஆர்டர் வந்து எடுத்திருந்திருக்கோம். அவங்க நாங்கள் நேராக வந்து துபாய்க்கு அனுப்புகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதாங்க இல்லை. நாங்கள் வந்து அவங்க தெரிஞ்சவங்க அட்ரஸ் வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து நாங்கள் அனுப்பி விட்டுட்டோம். ஆனால் நிறைய பேர் வந்து கனடா, மலேசியா இங்கேருந்தெல்லாம் கேட்குறீங்க, எங்களுக்கு அங்கே டிஸ்பேச் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பட் வந்து நாங்கள் இன்னும் அந்த அளவுக்கு எங்களுக்கு எப்படி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அதையும் வந்து பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மணியும் சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அதையும் நம்ம வந்து அடுத்தது வந்து அதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கேரளாவுக்கு பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. கேரளாக்கெலாம் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். பெங்களூர், ஹைதராபாத்து, ராஜஸ்தான் வரைக்கும் நம்ம ஆர்டர் வந்து போயிருக்கு. ஸோ வந்து இந்தியாக்குள்ளே எங்கே அப்படின்னாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து டிஸ்பேச் பண்ணிடலாம். எங்களோட ஃபஸ்ட்டு ஃபாரின் ஆர்டர்ஸ் அப்படின்னா எதுனா மெட்டர்னிட்டி தாங்க வந்து போயிருந்துச்சு. 8 மெட்டர்னிட்டி வந்து மொத்தமாக வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. செகண்டு தாங்க துபாய்க்கு வந்து ஆர்டர் வந்து இப்போ நம்ம ப்ளேஸ் பண்ணி எடுத்து பேக் பண்ணியிருக்கோம். மணி வந்து கொரியர் போடுறதுக்காக போயிட்டாருங்க. சரி அவர் போயிட்டு வரங்குள்ள ஏதாச்சும் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி தேங்காய் போலி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி செஞ்சேன். பட் வந்து எனக்கு கொஞ்சம் சொதப்பலாயிருச்சு. எல்லா இன்க்ரீடியன்ஸும் கரெக்டாக எடுத்து வச்சேன். எனக்கு மாவு தேக்கியில் மட்டும் கொஞ்சம் வந்து கரெக்டாக வரலங்க. அது எனக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தெரில. யாராச்சும் வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சுருந்தீங்க அப்படின்னம்னா அது எப்படி அப்படின்றத லைட்டாக ஸ்வீட்டாக வந்து எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வேணால் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் உள்ளே செஞ்சுருந்த அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அந்த தேக்கியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக வரலை. கொஞ்சமாக ஒரு 3-3 பீஸ் அளவுக்கு தாங்க செஞ்சிருந்தேன். அதே எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. அதனால் அதை அப்படியே அந்த வேலையை ஓரங்கட்டிட்டு அடுத்து வந்து நைட் டின்னருக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பணியாரம் தாங்க செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி வந்து கார பணியாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட் டைம் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் வந்து பணியாரம் செஞ்சுருந்தேன். எனக்கு அப்போ வந்து எனக்கு பணியாரம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு சமைச்சு சாப்பிட்ணுன்னு, இந்த குளிருக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும்லங்க. அதனால் அது செஞ்சிட்ருந்தேன்.
அது தெர கொதிக்க கொதிக்க தான் இருக்கு.
அப்படி வெட்டி உள்ள போடணுமா?
ஆமாம்.
ஆமா, வெட்டி உள்ள போடு. வெட்டிட்டே வெட்டலையா?
ம். வெட்டவே இல்லை,
வெட்டிட்டேன்
வெட்டவே இல்லை.
வெட்டிட்டேன் வெட்டிட்டேன்.
வெட்டிட்டேன் நான், போ.
அப்படி ஒன்றும் வேர்க்கவே இல்லையே.
அப்ப சளி இருக்குன்னு அர்த்தம். பாப்பா இங்க
சளி இல்லைன்னு அர்த்தமா?
துண்டு எடுத்து கொடு. பிச்சாட்டியா?
அந்த இது கத்திரிக்கோளுங்க.
பிச்சாட்டியா?
தலை ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து 2-3 நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் சரி ஆவி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் சுடு பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.